இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு இப்போ அந்த எம்டிக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாரி தான் அந்த ஒரு பொண்ணு வந்திருக்கா. அந்த ஃபோட்டோ உங்களுக்கு நான் அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. அவளுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வேலை நீங்க குடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ராஜேஸ்வரி பேசுறது எல்லாத்தையுமே நம்ம விஜய் கேட்டுக்கிட்டு இருக்காரு. நம்ம மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கட்டும், சரி வேலைக்கு போட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் தான் நினைச்சாரு. ஏன்னா அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்ற மாரி. ஆனா இப்போ இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு இப்படி பண்றத பார்த்து நம்ம விஜய் பயங்கர ஷாக் ஆயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எதுக்காக அக்கா இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க? மல்லி வேலைக்கு போறதுல இவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு இப்போ பயங்கரமா கோவப்பட போறாங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரியோட சுயரூபம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம விஜய்க்கு தெரிய வந்துச்சுன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையே இருக்காது. எல்லாமே ஈஸியா முடியும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளமும் வந்து பார்த்தீங்கன்னா வராது அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு அவர் பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ல விட்டு டிஸ்மிஸ் பண்ணி மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ல சேர்த்து இந்த மாதிரி பல கஷ்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அதே மாதிரி இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு காலையில போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட பர்மிஷன் வாங்கி, அதுவும் காலையில தூங்கிட்டு இருக்கும்போது அவரோட காலை தொட்டு கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்குறாங்க. கடைசியில விஜய் முடிச்சதுனால, என்ன மல்லி என்னாச்சு, எதுக்காக இங்க வந்திருக்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்ல சார் நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கு போறேன். நான் இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகலான்னு இருக்கேன். அதுதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்து நினைச்சேன். நீங்க போக சொன்னா போறேன், இல்லைன்னா நான் இங்கேயே ஒரு மூலையில ஓரமா கிடக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம விஜயை யோசிச்சு பார்த்து, சரி போ மல்லி, உனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கமிட்மெண்ட் இருக்கும். இந்த வீட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு பணம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீ போயிட்டு வேலை செஞ்சு நீ வந்து பார்த்தீங்கன்னா உன் வீட்டுக்கு பணம் அனுப்புறியோ என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அடுத்ததான் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம விஜய் இருந்துட்டு சரி மல்லி வேலைக்கு போட்டோம் அப்படின்றதுனால தான் இது எல்லாத்தையுமே பண்ணாங்க. ஆனால் கடைசியில் ராஜேஸ்வரி இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும், அதாவது அவர் சொல்கிறத கேட்கும்போது விஜய்க்கு பயங்கர ஷாக் ஆகிடுது. அது மட்டும் இல்லாமல் யாரோட ஃபோட்டோவை இப்போ அமிச்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஆனால் அவங்க ஃபோனை எடுத்து பார்த்தா கண்டிப்பாக தெரிஞ்சிடும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மல்லி தான் இப்போ வேலைக்கு போயிருக்கா, ஒருவேளை மல்லியை தான் வந்து இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி இந்த ராஜேஸ்வரி ஃபோனை வச்சுட்டு போனதுக்கப்புறம் ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க. அதில் மல்லியோட ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதை அமிச்சது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதா. ரஞ்சிதா தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து அமிச்சிருக்காங்க. அந்த ஒரு ஃபோட்டோவை ஒரு அதாவது அந்த எம்டிக்கு ஃபோனை அமுச்சு விட்டது மட்டும் இல்லாமல் அதாவது இந்த மாதிரி வந்து இப்போ என்ன சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அப்போ மல்லியை வேலைக்கு போகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ பெரிய விஷயத்தையும் செஞ்சிருக்காங்க போல. இதை வந்து இப்போ என்ன நம்ம சும்மா விடக்கூடாது, அந்த வேலை மல்லிக்கு கிடைச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி நம்ம விஜய் வந்துட்டு டேரெக்டாகவே வந்து இப்போ என்ன அந்த ஆஃபீஸ்க்கு போக ஆரம்பிச்சாங்க. அங்கே போயிட்டு தான் வந்து இப்போ என்ன மல்லிக்கு அந்த வேலை கிடைச்சாகணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லி கடைசியில் அந்த வேலையும் வாங்கி கொடுக்குறாங்க. அது உண்மையிலேயே பார்க்கறதுக்கு வந்து இப்போ என்ன ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா மல்லி வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி இந்த ரஞ்சிதாவை ராஜேஸ்வரி வந்துட்டு முறியடிக்க பார்த்தாங்க. விஜய் வந்துட்டு இப்படி வந்து இப்போ என்ன ரொம்பவே நல்லது செய்யுது, உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.